AstroGlitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது இந்த நட்சத்திரங்கள் வரிசையில கிருத்திகை நட்சத்திரம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், அப்ப எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கான யோக பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவா கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க குணாதிசயம் பார்த்தோம் அப்படின்னா நேர்மையா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எந்த ஒரு காரியத்தையும் தள்ளி போட மாட்டாங்க, சுறுசுறுப்பா இருப்பாங்க. எப்பவுமே பாத்தீங்கன்னா நீதி, நியாயம் இந்த மாதிரியான சிந்தனைகளை கொண்டவர்களா இருப்பாங்க. பிறருக்கு உதவும் குணம் இருக்கும். ஒரு தலைமை பொறுப்புல இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. எப்பவுமே வந்து ஒரு ஆற்றல் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அடுத்தடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு திட்டமிடக்கூடியவர்களா இருப்பாங்க. கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்பவுமே வந்து செயல்படுத்துறதுல ஒரு விஷயத்த வந்து பேசிட்டே இருக்க மாட்டாங்க. உடனே இறங்கி அதை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. ரொம்ப வந்து அறிவு, ஆற்றல் எல்லாமே வந்து இருக்கும். அரசாங்க அனுகூலம் கொண்டவங்களா இருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய நற்பண்புகள் இவங்க கிட்ட வந்து இருக்கும். நல்ல தெளிவான மனசு, சிந்தனை, அறிவு இதெல்லாமே வந்து இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். இப்போ கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க என்ன விஷயங்கள் செஞ்சா வாழ்க்கையில பெரிய அளவுக்கு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் அடையலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பொதுவா கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு யோக தெய்வமா சொல்லப்பட்டிருக்குது சிவபெருமான். அதை எப்படி சொல்றோம்னா அக்னிலிங்கம் அப்படின்னு சொல்றோம். இப்ப திருவண்ணாமலையில இந்த அக்னிலிங்கம் இருக்கு. பொதுவா லிங்க வழிபாடு, லிங்க தரிசனம், லிங்க வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு யோக தெய்வ வழிபாடு. இப்ப இந்த யோக தெய்வம் அப்படிங்கறத பொறுத்த வரைக்கும் முன்னாடியே சொல்லியிருக்கோம், தியானத்துல வந்து வைக்கிறோம். இப்ப அந்த யோக தெய்வத்தை வந்து நீங்க நினைச்சு ஒரு 10 நிமிஷம் சிவபெருமானை தியானத்துல நீங்க நினைச்சு வழிபடும் போது உங்களுக்கு தேவையான ஆற்றலானது கிடைக்கும். நாள்தோறும் வந்து நீங்க உங்க வாழ்க்கையில முன்னேறத்துக்கு தேவையான ஆற்றல், அறிவு, திறமை இதெல்லாமே வந்து கிடைக்கும். அடுத்ததா வந்து உங்களுக்கான நெய்வேத்தியம் அப்படின்னு பார்த்தோம்னா சர்க்கரை பொங்கல். இந்த சர்க்கரை பொங்கலை வந்து நீங்க அடிக்கடி வந்து உங்க வீட்டுல வந்து பூஜை செஞ்சு மத்தவங்களுக்கும் கொடுத்து நீங்களும் சாப்பிடும் போது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமானது தேடி வரும். இந்த சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் நீங்க கோயில கொடுத்தாலும் சரி, இல்ல வீட்லயே செஞ்சு அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கு சரி, இல்லாதவங்களுக்கு நீங்க கொடுக்கும் போது நிறைய வந்து உங்களுக்கு மாற்றங்கள் வந்து தேடி வரும். இப்போ இந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா நமக்கு வந்து நிறைய ஒரு நற்பலன்கள் கிடைக்கும், அதிர்ஷ்டம் கிடைக்கும், வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு உயர்வாங்க அப்படிங்கும் போது திருமியச்சூர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர்ல இருக்கக்கூடிய லலிதாம்பிகை இந்த கோயில் வந்து நல்ல பிரசித்தி பெற்ற கோயில் தான், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப இந்த திருமியச்சூர்ல இருக்க லலிதாம்பிகை அம்மன் கோயிலுக்கு மேகநாத சுவாமியோட கூடிய லலிதாம்பிகை அம்மனை வந்து வருஷத்துக்கு ஒரு முறையோ 2 தடவையோ 3 தடவையோ நீங்க அடிக்கடி எவ்வளவு உங்களால முடியுமோ போய் தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது நீங்க வாழ்க்கையில என்னென்னலாம் ஒரு ஆசை, கனவு, கற்பனை எப்படி எப்பெல்லாம் நீங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை தரக்கூடியதா இருக்கும். இந்த கோயில் தரிசனம் அப்படிங்கிறது உங்களால இயன்ற அளவுக்கு நீங்க வந்து செய்யலாம். பக்கத்துல இருக்கும் அப்படின்னா மாசம் மாசம் போயிட்டு வரலாம். தூரத்துல இருக்கும் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு தடவை 2 தடவை போயிட்டு வந்தா கூட இந்த ஆற்றலானது உங்களுக்குள்ள உங்க உடல், மனம், ஆன்மா இது மூன்றுலயுமே வந்து இந்த ஆற்றலானது உங்களுக்கு பெருகும். இந்த சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியத்தை வந்து நீங்க வீட்டுல செஞ்சாலும் சரி, இல்ல கோயில்ல இப்ப இந்த மாதிரி நீங்க கோயிலுக்கு போறீங்க, அங்க வந்து நீங்க மத்தவங்களுக்கு இப்ப கொடுக்குறீங்க, வாங்கி கொடுக்குறீங்க அப்படிங்கும் போது இதெல்லாம் வந்து சூட்சம பரிகாரங்கள். அதாவது நீங்க எதெல்லாம் கொடுக்குறீங்களோ அதெல்லாம் பெருகும் அப்படிங்கும்போது இந்த அன்னதானமானது கர்மாவை குறைக்கக்கூடியதா இருக்குது. கர்மா குறையணும்னா முதல்ல நம்ம சொன்ன மாதிரி தர்மம் செய்யணும். அப்ப இந்த மாதிரி பிரசாதம் நெய்வேத்தியங்களை நீங்க மற்றவங்களுக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிடும் போது நல்ல வந்து மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில உண்டாகும். நினைச்ச வெற்றிகள் வந்து உங்களை அடையும். முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.